திருச்சிற்றம்பலம். thirumuga pasuram திரு ஆலவாய் உடைய அருளியது. 11ஆம் திருமுறையில் அடக்கம். மதிமலி புரிசை மாடக் கூடற்று பதிமிசை நிலவு பால் நிற வரிச்சிர கன்னம் பயில்பொழில் ஆலவாயில் மன்னிய சிவன்யான் மொழி தரு மாற்றம் பருவக் கொண்மூப் படியேன பாவலர்க்குக் கொருமையின் உரிமையின் உதவி ஒளி திகழ் குறுமா மதிப்புரை குலவிய குடைக்கீழ் செருமா உகைக்குஞ் சேரலன் காண்க. பண்பால் யாழ்பயில் பாணபத்திரன் தன்போல் என்பால் அன்பன் தன்பால் காண்பது கருதிப் போந்தனன் மாண்பொருள் கொடுத்து வரவிடுப் பதுவே. thirumuga pasuram. திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம்.